குளிச்சுக்கிட்டு நல்ல மனசோட நல்ல மனசோட யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்காம எல்லாருமே நல்லா இருக்கணுன்ற அந்த எண்ணத்தோட நீங்கள் வந்து இந்த பிரயோகத்தை வந்து, அதாவது பிரயோகம் மாந்திரிக பிரயோகம் கிடையாது, தாந்திரிக பிரயோகம் தான். அந்த திரா தாந்திரிக பிரயோகத்தை நீங்கள் கடைபிடிங்க, செய்யுங்க. தொடர்ச்சியாக பதிமூணு நாட்கள் இந்த தாந்திரிகத்தை வந்து பயன்படுத்துங்க. சரியா? பயன்படுத்தி நீங்கள் முழுசாக முடிங்க. முழுசாக முடிஞ்ச ஆனதுக்கப்புறம் இப்போது அந்த பெண்ணோட தலைமுடியோ அல்லது நகமோ இல்லை ஆணோட அந்த ஆணுக்கு உட்பட்ட துணியோ பொருளோ எதுவும் கிடைச்சுன்னா கூட இந்த பூஜையில் வந்து அந்த விளக்குக்கு விளக்குக்கு அந்த பெண்ணோட இப்போ அந்த புகைப்படம் இருக்கு இல்லையா, புகைப்படத்தோட பக்கத்தில் வந்து நீங்கள் அந்த புகைப்படத்தோட நடுமத்தியில் நீங்கள் வந்து வச்சிடலாம். காலடி மண்ணோ நகமோ எது கிடைச்சாலும் ஒரு பச்சை கலர் வஸ்திரத்தில் வந்து அந்த பச்சை கலர் வஸ்திரம் துணி துணி இருக்கு இல்லையா, பட்டு துணி இருக்கு இல்லையா, பச்சை கலர் பட்டு துணி, அந்த பட்டு துணியை வாங்கி கொஞ்சமாக சின்னதாக வந்து கொஞ்சம் வெட்டி